இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். யார் நல்ல அறிவாளி என்பதை அறிந்து கொள்ள மகாபாரதத்திலிருந்து ஒரு கதையினை பார்க்கலாம். துரோண மகரிஷியிடம் பஞ்ச பாண்டவர்களும் கௌரவர்கள் 100 பேர்களும் வில்வித்தை கற்று வந்தனர். எந்தவித பாகுபாடுமின்றி துரோணர் அனைவருக்கும் வித்தைகளை கற்றுக் கொடுத்தாலும் நல்ல மனமில்லாத துரியோதனனுக்கு இதில் ஒப்புதல் இல்லை. அவர் பீஷ்மரிடம் சென்று, தாத்தா, துரோணர் பாண்டவர்களுக்கு அதிலும் அர்ஜுனனுக்கு சற்று விசேஷமாக பாடம் கற்று தருகிறார். நானும் நல்ல அறிவாளிதான். தாங்கள் வந்து துரோணரிடம் நியாயம் கேளுங்கள் என்றார். இதை ஒப்புக்கொள்ளாத பீஷ்மர் துரியோதனனுக்கு அநேக புத்திமதிகள் கூறியும் அவன் காது கொடுத்து கேட்காமல் பீஷ்மரை வலுக்கட்டாயமாக கூட்டிக் கொண்டு துரோணரிடம் சென்றார். துரியோதனனுடன் வந்த பீஷ்மரை எதிர்பாராமல் கண்ட ஆச்சரியப்பட்ட துரோணர் அவரை வரவேற்று உபசரித்தார். பின்னர் பீஷ்மரின் வருகைக்கு காரணம் கேட்கையில் பீஷ்மரும் எப்படியோ ஒரு வகையாக சுற்றி வளைத்து தன்னுடைய வருகையின் காரணத்தை தெரிவிக்கிறார். துரோணருக்கு துரியோதனனின் குறுகிய மனம் புரிந்தது. ஒன்றும் பேசவில்லை. சற்று நேரம் சென்றது. பீஷ்மரே, வாருங்கள், நாம் எல்லாரும் நதியில் குளித்துவிட்டு வரலாம். வந்தவுடன் உங்களுக்கு இதற்கான பதில் கிடைக்கும். துரியோதனனுக்கு புரியாவிட்டாலும் உண்மை உங்களுக்கு புரியும். வாருங்கள், போகலாம் என்று துரோணர் கூறியதும் கௌரவர்களும் பாண்டவர்களும் அவர்களை பின்தொடர்ந்தனர். சிறிது தூரம் சென்ற பின் துரோணர் அர்ஜுனனை கூப்பிட்டு, எண்ணெய் கிண்ணத்தை குடிலில் மறந்து வைத்து விட்டேன், போய் எடுத்து வா என்றார். உடனே அர்ஜுனன் சென்றான். மற்றவர்கள் மேலே தொடர்ந்து செல்கையில் பிரம்மாண்டமான ஒரு ஆலமரத்தை காண துரோணரும் பீஷ்மரும் அம்மரத்தடியில் அமர்ந்தனர். மாணவர்கள் அவர்கள் பின்னே மரியாதையாக நின்றனர். அப்போது துரோணர் ஒரு மந்திரத்தை எழுதி, மாணவர்களே, இதை மனதில் பதிய வைத்து ஆலமரத்தின் மீது ஒரு அம்பு விட்டால் அனைத்து இலைகளிலும் ஒரு ஓட்டை விழும். இது ஒரு அபூர்வமான வித்தை என்றார். உடனே துரியோதனன் முன்வந்து மந்திரத்தை படித்து அம்பு எய்ய எல்லா இலைகளிலும் ஒரு ஓட்டை விழ அனைவரும் கைத்தட்டினார்கள். இதனால் பெருமைப்பட்ட துரியோதனன் தனக்கு மட்டுமே தெரிந்த இவ்வித்தை எண்ணெய் எடுக்கச் சென்றிருக்கும் அர்ஜுனனுக்கு தெரியாது என்றெண்ணி மகிழ்ந்தான். அனைவரும் நீராடச் சென்றனர். அர்ஜுனனும் வந்து சேர நீராடி திரும்பி அதே ஆலமரத்தடியில் வந்து தங்கினர். அப்போது எல்லா இலைகளிலும் இரண்டாவது ஓட்டையை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். துரியோதனனுக்கோ மிகப்பெரிய அதிர்ச்சி.
துரோணரையும் பீஷ்மரையும் வணங்கிய அர்ஜுனன், இரண்டாவது ஓட்டையை உண்டாக்கியவன் நான் தான் என்றார். உடனே துரோணர், அர்ஜுனா, உனக்கு இந்த வித்தை தெரியாதே, நான் கற்றுக் கொடுக்கையில் நீ இங்கு இல்லையே, அப்புறம் எப்படி என்றார். நான் என்னையுடன் திரும்பி வருகையில் ஆலமரத்தடியில் நிறைய பேர்களின் காலடி சுவடுகளையும் தரையில் எழுதப்பட்டிருந்த மந்திரத்தையும் இலைகளில் ஒரு ஓட்டையும் கண்டேன். அம்மந்திரத்தை படித்துவிட்டு நானும் அம்பு எய்ய இரண்டாவது ஓட்டை விழுந்தது. பிறகுதான் நீராட வந்தேன் என்றான் அர்ஜுனன். துரியோதனின் முகம் மாறியதைக் கண்ட துரோணர், நீயும் அம்பெய்து மூன்றாவது துவாரம் போடு என்றார். கீழே மந்திரத்தை தேடினான் துரியோதனன். உடனே அர்ஜுனன், துரியோதனா, இந்த மந்திரத்தை என் மனதில் நன்றாக பதிய வைத்து கொண்டு அதை அழித்து விட்டேன் என்றான் அர்ஜுனன். துரியோதனன் இப்போது தலை குனிந்தான். பீஷ்மரே, தாங்களே எல்லாவற்றையும் பார்த்து விட்டீர்கள். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கற்றுக் கொடுக்கிறேன். தான் ஒரு பெரிய அறிவாளி என நினைக்கும் துரியோதனன் தன்னுடைய அலட்சிய போக்கினால் மந்திரத்தை மனதில் பதிய வைக்கவில்லை. ஆனால் அர்ஜுனனோ என்னை கொண்டு வரும் பொழுதே சுற்றுப்புற சூழலை ஆராய்ந்து புது வித்தையை கற்றுக்கொண்டான். மந்திரத்தையும் மனதில் பதிய வைத்து கொண்டான். தப்பு என்னுடையதா சொல்லுங்கள் என கேட்க துரோணரிடம் இல்லை என தலையசைத்து விடை பெற்றார் பீஷ்மர். என்ன நண்பர்களே, யார் மிக சிறந்த அறிவாளி என்று உங்களுக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். நீங்களும் நல்ல அறிவாளிகளாக செயல்பட உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க்கை நிற்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.